மேற்கு தமிழ்நாட்டில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஜி.கே.என்.எம். மருத்துவமனை. ஜி.கே.என்.எம். மருத்துவமனை அறுவை சிகிச்சை கண்டுபிடிப்புகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்து வருவதன் மூலம் மேற்கு தமிழ்நாட்டில் ரோபோடிக் அறுவை சிகிச்சைக்கான முன்னணி மையமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. ஒரு வருட காலத்திற்குள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரோபோடிக் அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக முடித்துள்ளது. இது ஜி.கே.என்.எம். மருத்துவமனையின் குறிப்பிடத்தக்க சாதனையாகும். இந்த அறுவை சிகிச்சைகள் பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியுள்ளன. மேலும் உணவு குழாய், நுரையீரல், தைராய்டு, வயிறு, கல்லீரல், கணையம், பெருங்குடல், மலக்குடல், சிறுநீரகங்கள், சிறுநீர்ப்பை, புரோஸ்டேட் மற்றும் இருதயம் உள்ளிட்ட அனைத்து உறுப்புகளிலும் ஏற்படும் பிரச்சினைகளை ரோபோடிக் அறுவை சிகிச்சையின் மூலமாக சரி செய்திட இயலும். ஜி.கே.என்.எம். அறுவை சிகிச்சை நிபுணர் குழுவினர் வடு இல்லாத தைராய்டு அறுவை சிகிச்சை, இரைப்பை அறுவை சிகிச்சை, தைமெக்டமி போன்ற பல சிக்கலான அறுவை சிகிச்சைகளை ரோபோ உதவியுடன் துல்லியமாக செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடலில் மிக குறைந்த அளவில் ஊடுருவுதல், மிகவும் துல்லியமான அறுவை சிகிச்சை மற்றும் விரைவாக குணமடைதல் உள்ளிட்ட சிறப்புகளை சாத்தியமாக்குகின்றது. ரோபோடிக் அறுவை சிகிச்சை முறை உலகின் மிக மேம்பட்ட ரோபோடிக் அறுவை சிகிச்சை முறைகளில் ஒன்றாக டாவின்சி அறுவை சிகிச்சை அமைப்பு உள்ளது. மேற்கு தமிழ்நாட்டில் நான்காவது தலைமுறை டாவின்சி ரோபோடிக் எக்ஸல் அறுவை சிகிச்சை முறையை அறிமுகப்படுத்திய முதல் மருத்துவமனை என்ற பெருமையினை ஜி.கே.என்.எம். மருத்துவமனை பெற்றிருக்கின்றது. நவீன மருத்துவ தொழில்நுட்ப வசதிகளை உடைய ஜி.கே.என்.எம். மருத்துவமனைக்கு இந்த டாவின்சி நான்காம் தலைமுறை ரோபோ மற்றொரு மைல்கல் ஆகும். குறைந்தபட்ச ஊடுரு ஊடுருவுதல் கூடிய அறுவை சிகிச்சையில் ஒப்பிட முடியாத திறன்களை இது வழங்குகின்றது. அதன் முப்பரிமாண உயர் வரையற்ற பார்வை மற்றும் ஏழு டிகிரி வரையில் கூடிய மணிக்கட்டு கருவிகள் மிகவும் நுட்பமான மற்றும் குறுகிய உடற்கூறியல் பகுதிகளை கூட மிகவும் சிக்கலான அறுவை சிகிச்சைகளை மிகுந்த துல்லியத்துடன் செய்திட அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு வழிவகை செய்து உதவுகின்றது.